There is a problem the public can complain.
கூட்டத்தோட ஒரு சபையோட குப்பையும் எங்களுக்கு வரக்கூடாதுங்க.
ஒன்று இவங்க பொதுவாக நாளையிலிருந்து குப்பை எடுக்க மாட்டான்னு சொல்றாங்க. இந்த குப்பையை எங்க கொண்டு போடுறாங்க? எடுக்காம விடுறதா? கேட்டோம் இல்லையே?
அரசாங்கம் தற்போதைய அரசு சொல்லுவது லோக்கல் கவர்மெண்ட் எல்லாம் நீங்களாகவே உங்களது இன்கம்களை நீங்கள் ரெவன்யூக்களை நீங்கள் பெற வேண்டும் என்று.
போரதீவுப்பற்று டம்பிங் பிளேஸ் வந்து ஒபிசியலா இன்னும் கையளிக்கப்படல நிலம்.
எங்களுக்கு அந்த 2 ஏக்கரும் நிரம்பி இன்னொரு ஏக்கர் ரோட்டில் தான் குப்பைகள் கொட்டப்படுகிறது. 4 மில்லியனை வச்சு நாங்க எப்படி இந்த நிர்வாகத்தை
கொடுவாமடுவில இப்ப நாங்க 8 சபையில இருந்து நாங்க வந்து கழிவுகள் எடுத்து கொண்டிருந்தாங்க. இப்ப எங்களுக்கு 6 சபையில கழிவுகள் தான் வந்து கொண்டிருக்குது.
The problem the public can complain that Thiruperundurai, our member from the ward is also every municipal council meeting, he is opposed to this. Municipal council meeting, he is opposed to this. But we can't tell the municipal council don't dump there without giving them an alternative for biodegradable waste. So then in that case, there is no land in the Manmuna North area where you can dump waste like that. As the DCC, you give an alternate land, then the MC can function. Otherwise, this is not MC's waste.
හරි. ඔබතුමාලා විශ්වාස කරනවද එහෙම ගැටලුවක් තියෙනවා කියලා?
තියෙනවා. පැහැදිලිවම එතන ගඳ සම්බන්ධ, ඒ කියන්නේ බයෝඩිග්‍රේඩබල් වේස්ට් දැම්මම ඒවා වතුරට යට වෙලා ඒවා ගඳ ගහලා ඒ ප්‍රදේශයේ ඉන්න අයට තිරුපන්තර ඉන්නට අමාරුයි ඒක.
හරි. එහෙමනම් දැන් අපට මධ්‍ය කොමසාරිස් අධිකාරියේ කාර්යභාරයෙන් එපිට තියෙන දෙයක්. ඒක එහෙනම් අපි
தற்பொழுது திருப்பெருந்துறை திண்மக்கழிவு முகாமைத்துவம் அதில் வழக்கொண்டு போடப்பட்டு எடுக்கப்பட்ட தீர்ப்பின்படி செய்து கொண்டு இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு உட்காத கழிவுகளை அப்புறப்படுத்தி பயிர் பண்ற அந்த பசறைகளால் தான் இந்த மக்களுக்கான இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நகரம் மிகவும் டென்சிட்டியானது, மக்கள் அடர்ந்து வாழுகிற ஒரு இடம். அதே போன்று காத்தான்குடி, ஆரையம்பதி, ஏறாவூர் இப்படியான பிரதேசங்கள் எல்லாம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ள பிரதேசம். இதில் நாங்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனை என்னென்றால் எங்களுக்கு அந்த நைட் சாயில் பிளான் அது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. திருப்பெருந்துறை அந்த இடத்திலே அந்த mechanical waste water treatment plant வந்து சரியாக முறையிலே இயங்காத ஒரு நிலையிலே நாங்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றை நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த ப்ராஜெக்டுக்காக 92 மில்லியன்கள் அலோகேட் பண்ணப்பட வேண்டும் என்று அந்த ப்ராஜெக்டில் கூறப்பட்டிருக்கிறது. எனவே அதையும் நாங்கள் அமைச்சர் அவர்களிடம் சமர்ப்பிக்கிறோம். இப்படி மாநகர சபை பல்வேறு பிரச்சனைகளை முன்னெடுத்துக் கொண்டு வருகிறதும் உண்மையிலே அரசாங்கம் தற்போதைய அரசு சொல்வது லோக்கல் கவர்மெண்ட் எல்லாம் நீங்களாகவே உங்களது இன்கம்களை நீங்கள் ரெவன்யூக்களை நீங்கள் பெற வேண்டும் என்று அப்படியான ஒரு நிலையிலே இப்படியாக பாரிய செயற்திட்டங்களை செய்வது என்பது லோக்கல் கவர்மெண்ட் மினிஸ்ட்ரிக்கும் கூட அது இயலாத ஒரு நிலையாக இருக்கிறதாக காணப்படுகிறது. எனவே சென்ட்ரல் கவர்மெண்டில் இருக்கிற அமைச்சர்களாகிய நீங்கள் இதை கருத்தில் கொண்டு செயல்படுமாறு.
கழிவு டம்பிங் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சென்டருக்கு இல்லை, உண்மையாக அந்த வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்குரிய கம்ப்ளைண்ட் தான். ஆகவே நாங்கள் அதுக்குரிய சென்ட்ரல் என்வாயன்மெண்ட் அத்தாரிட்டியோட கதைச்சு தான் ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதான் ஏற்கனவே எங்களோட ஹானரபிள் மேயர் சொன்ன அந்த 92 மில்லியன் ப்ரொபோசல். ஸோ அதை செய்தோம்னா அந்த கம்ப்ளைண்ட்டுக்குரிய இஷ்யூவை சால்வ் பண்ண.
இல்ல இல்ல சரிதானே?
வேற லேண்ட் அவங்களுக்கு சொல்லுங்க லேண்ட் தர சொல்லி. டிசிசி தானே, நீங்க என்ன அதுக்கு டிபெண்ட் பண்ணணும்?
லேண்டை வந்து நாங்க எடுத்து அதை ப்ரொபோஸ் பண்ணுவோம்.
லேண்ட் தர சொல்லுங்க.
මාස 3ක මේ ප්‍රොජෙක්ට් එක පටන් ගන්න අපිට මාසයක් ඇතුළත රිපෝට් එකක් දෙන්න අපි අද කමිටියක් ඇපොයින්ට් කරමු.
முந்தி இப்ப இருக்கிற குப்பைகளை நாங்க கொண்டு எங்கட ஏரியா கிளியர் பண்றதுக்கு காசு இல்லை. இப்ப ஒன்று இவங்க பொதுவாப்பாடு நாளையில இருந்து குப்பையை எடுக்க மாட்டான்னு சொல்றாங்க. இந்த குப்பையை எங்க கொண்டு போடுறா? எடுக்காம விடுறதா?
මේ මොකක්ද කරන්නේ?
வேத்தவங்க கேட்டோம் இல்லையே.
නෑ එහෙනම් ඇමතුමා දැන් මේ ප්‍රශ්නේ දැන් අපේ එයා කාතාන්කුඩි සභාපති. ඒතර එහා නගරාධිපති නේද? එහා පැත්තේ ඉන්නවා කලවාලි. ඔය ඩම්පින් සයිට් එකේ ඉෂුව එක කොඩුවමඩු මේ ලෑන්ඩ් ෆිල් ඉෂුව එක not only just MC මේක හැමතැනම තියෙනවා. මම යෝජනා කරන්නේ සභාපතිවරුන්ටයි කොමසාරිස්තුමාට අපි කියලා වැඩක් නෑ. එහෙනම් මේ දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලය වෙනම ඉඩම් දෙනවා මේක කරන්න. එහෙම නැතුව බැඳලා නෑ.
கொடுவாமடுவில இப்ப நாங்க அதாவது 8 சபையில இருந்து நாங்க வந்து கழிவுகள் எடுத்து கொண்டிருந்தாங்க. இப்ப எங்களுக்கு 6 சபையில கழிவுகள் தான் வந்து கொண்டிருக்குது. பிரதானமாக இவங்க சேமிச்சு வச்சு எல்லாத்தையும் சேர்த்து அந்த கழிவுகளை அனுப்புறதால அங்க குடியிருக்கிற மக்களுக்கு பாரிய பிரச்சனை இருக்கு. அவங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சு அதை நிறுத்த சொல்ற அளவுல தான் அங்க பிரச்சனை இருக்குது. நான் பொறுப்படுத்த உடனே சம்பந்தப்பட்ட சபைகளுக்கு வந்து கடிதம் மூலம் எழுத்து மூலம் அறிவிச்சிருக்கிறோம், நீங்க உண்மையான வழிமுறைக்கு ஏற்ற மாதிரி அந்த கழிவுகளை எங்களுக்கு அனுப்பணும்னு சொல்லி. இப்ப ஆரம்பத்துல ஜுனப்சால அந்த வேலை செஞ்சாலும் 16 பேர் அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க இப்ப 5 ஊழியர் தான் அங்க வேலை செய்றாங்க. ஆகவே எங்களுக்கு இந்த ஊழியர் அங்க அந்த அடிப்படை வசதியெல்லாம் ஏற்படுத்தி தராட்டி இந்த கூட்டத்தோட ஒரு சவட குப்பையும் எங்களுக்கு வரக்கூடாதுங்க. இரண்டாவது பக்கத்துல மக்கள் இருக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்குரிய ஊழியர்கள் அதுக்குரிய சம்பந்தப்பட்ட எல்லா வளங்களும் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தா தான் எல்லா பெற்ற சபையில இருந்தும் குப்பைகள் எடுப்போம். இல்லாட்டி இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு ஒரு சவட குப்பையும் நாங்க எடுத்து அங்க நிரப்ப மாட்டோம்.
හරි, බොහොම ස්තුතියි ඔබතුමාලගේ අදහස් වලට.
නෑ ගරු ඇමතිතුමා, එතුමාගේ අදහස මොනවද මම ඔබතුමාට ඇහුන්නේ නෑ. එතුමා දැන් කිව්වේ ඉතාම භයානක ප්‍රශ්නයක්. එතුමා කිව්වේ මේකට විසඳුමක් අද දුන්නේ නැත්නම් එතුමාගේ සභාව ඇතුලේ තමයි මේ නම් සෙන්ටර් වල කොඩුවමඩු ඩම්පින් යාඩ් එක කිව්වේ. හරි තීරණයක් දුන්නේ නැත්නම් සභාවෙන් බාර ගන්න ඒකම සභාවට තියෙන ඒ සභාවෙන් බාර ගන්න ඒක සභාව පුරුදු වෙනවා. ඒකට ඉෂුව එකක් දීලා යන්න අපි.
போறதீபத்தி டம்பிங் பிளேஸ் வந்து ஒபிசியலா இன்னும் கையளிக்கப்படல நிலம். காணி பயன்பாட்டு திணைக்களத்துல பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்குது. ஆனா ஒபிசியலா இன்னும் எங்களுக்கு கையளிக்கப்படல. அதை ஒருக்கா மிக விரைவாக கையளிக்கிறாங்க கேட்டுக்கொள்கிறேன்.
பற்றில குறுக்கமருந்து துறையிலாளர் இருக்கிற அனைவர் கழிவுகளையும் சேர்த்து களுவாஞ்சிக்குடி கடற்கரைக்கு அண்மையில கிட்டத்தட்ட 50 மீட்டருக்குள்ள தான் எங்களோட டம்பிங் சார்ட் இருக்குது. கிட்டத்தட்ட இப்ப எங்களுக்கு அந்த 2 ஏக்கரும் நிரம்பி இன்னொரு ஏக்கர் ரோட்டில் தான் குப்பைகள் கொட்டப்படுகிறது. எங்களுக்கு கொடுவாமடுவில் ஒரு மாதத்துக்கு இங்கிருந்து கொண்டு அந்த குப்பைகளை கொட்டுவதற்காக கிட்டத்தட்ட 2 மில்லியன் 20 லட்சம் ரூபாய் செலவாகுது. 20 லட்சம் செலவாகிறத தவிர எங்கள்கிட்ட இருக்கிற அரச ஊழியர்கள் 132. அந்த 132 ஊழியர்கள்ட்ட எங்களோட வருமானம் வந்து 40 மில்லியன். அந்த வருமானத்தை வைத்துக் கொண்டுதான் எங்களுடைய இதுக்கு முந்தைய அரசாங்கம் எங்களுடைய பிரதேச சபை செயலாளர்களாக நடத்தி வந்தது. இப்பொழுது உங்களுடைய திட்டத்தால அது 40 மில்லியனை வச்சு தான் நாங்க எல்லா கழிவகற்றல் குடிநீர் வசதி முழுதும் வச்சு செஞ்சிடலாம். இப்ப ஒரு மாதத்துக்கு சாதாரணமாக 29,70,000 உங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய ஊழியருக்கு நாங்க எங்களோட மக்கள்கிட்ட இருந்து எடுக்கிற வரிப்பணத்துல இந்த அரசு ஊழியர்களுக்கு 20% விட்டுறேன். எங்களுக்கு கிட்டத்தட்ட 36 மில்லியன் ஒரு வருடத்துக்கு செலவாகுது. 40 மில்லியன் ரூபா 4 மில்லியன் ரூபா காசு வச்சு நாங்க இந்த குப்பைகளை கட்டினார். எங்களுக்கு பிரதேச சபையில ஊழியர் அரசு ஊழியர்களுக்கு 20% தாங்க கொடுத்தா எப்படி 4 மில்லியன் தான் மொத்தத்தில் மீதி பணம் இருக்கு. 4 மில்லியனை வச்சு நாங்க எப்படி இந்த நிர்வாகத்தை